ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது எதிர் துருவம் கதையின் அடுத்த இரண்டு அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பத்தொன்பது. நந்தன் மித்ரா கொடுத்த கம்பங்கூழ் கோப்பையை அதிலிருந்து சிறிதும் குடிக்காமல் அப்படியே கைகளில் வைத்திருந்தான். அதையே பரிதாபமாக பார்த்து கொண்டிருந்தான். ஏன் மாமா குடிக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? குடிங்க மாமா. ஏய் அதான் வேண்டான்னு சொல்கிறேன்ல, திரும்ப திரும்ப எதுக்கு குடிங்க மாமா குடிங்க மாமான்னு சொல்லி உயிரை எடுக்கிற? எதுக்கு மாமா இப்படி கோச்சுக்கிறீங்க? நான் உங்கள் நல்லதுக்கு தானே மாமா சொல்கிறேன், குடிங்க மாமா. நீங்கள் இதை குடிச்சு தான் ஆகணும் மாமா, இல்லைன்னா அப்புறம் நான் அழுவேன். அதற்குள் பிரியன், டேய் அவ தான் எவ்வளவு பிரியமாக சொல்கிறாள்லடா, குடிக்க வேண்டியது தானே, எடுத்து குடிடா ஆமா, பாவம் அந்த புள்ள, எல்லாம் என் தலை எழுத்து என்று வாய்க்கொருகில் வாய்க்கருகில் கொண்டு சென்றவன் அதன் வாடையே பிடிக்காமல் முகத்தை சுளித்தபடி குடிக்காமல் மீண்டும் கையை இறக்கினான். இப்படியெல்லாம் சொன்னால் நீங்கள் சரிப்பட்டு வரமாட்டீங்க மாமா, இருங்க நானே உங்களை குடிக்க வைக்கிறேன் என்று அவன் அருகில் வந்தாள் மித்ரா. ஏ அதெல்லாம் வேணாண்டி, நானே குடிச்சு தொலைகிறேன் இரு. ஐயோ முனகிக்கொண்டே அதை எடுத்து ஒரே மடக்கில் வேகமாக குடித்து முடித்தான். ம் இப்போ தான் நீங்கள் நல்ல மாமா, நல்லா இருக்குல்ல மாமா? பதில் கூறாமல் அவளை முறைத்து விட்டு எழுந்தான் நந்தன். அதற்குள் பிரியனும் கிளம்பியிருக்க நந்தனும் வேலைக்கு கிளம்பினான். பாய் மாமா, டாட்டா மாமா, கையை ஆட்டினாள் மித்ரா. அதே முறைப்புடன் புரை புறப்பட்டு சென்றான் மித்தன் புறப்பட்டு சென்றான் நந்தன். சப்பா சொல்லிக்கொண்டே முன்னறையில் வந்து அமர்ந்தாள் மித்ரா. மேகாவும் பின்னாடியே வந்து அவள் அருகில் அமர்ந்து கொண்டாள். இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். கொஞ்சம் கொஞ்சமாக சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது இருவருக்கும். கலகலவென்று நகைத்தனர். எழுந்து கொண்டு உட்கார்ந்து கொண்டு வயிற்றை பிடித்து கொண்டு மேலும் மேலும் சிரிப்பு பொங்கி வந்தது இருவருக்கும். ஐயோ அம்மா முடியலடி என்னால், சுத்தமாக முடியலை திக்கி துணறி சொல்லிக்கொண்டே மீண்டும் சிரித்தாள் மித்ரா. வயிறு வலிக்குதுடி எனக்கு, முடியலை மேகாவும் சொல்லி சிரிப்பை தொடர்ந்தாள். சிறிது நேரம் நன்றாக சிரித்துவிட்டு ஓய்ந்த பின் மித்ரா கேட்டாள், எப்படி என் பெர்ஃபார்மன்ஸ்? எப்படி இப்படி அசத்துற, பின்னிட்டப்போ. நான் உங்ககிட்ட இருந்து இந்த அளவுக்கு எதிர்பார்க்கலடி, கலக்கிட்டப்போ. பின்ன இந்த மித்துவை என்னன்னு நினச்ச? களத்தில் இறங்கிட்டா ஒரு கை பார்த்துட்டு தான் ஓய்வா இந்த மித்து. ஓ அது சரி, ஏற்கனவே பழக்கம் இருக்கிற மாதிரி அசல் கிராமத்து பொண்ணாவே மாறிட்டியே, எப்படிடி? வார்த்தைக்கு வார்த்தை மாமா மாமான்னு வேற கொஞ்சுற, எப்படிடி ஐடியா கிடைச்சது?
ஏய், நீ என்ன மறந்துட்டியாடி? நிஜமாவே என் பாட்டி வீடு கிராமத்தில் தானடி இருக்கு இருந்துச்சு. என் தாத்தாவும் பாட்டியும் இருக்கிற வரைக்கும் அங்கே கிராமத்துக்கு அடிக்கடி போயிட்டே தானடி நான் இங்கே இருந்தோம். அப்போ தான் அங்கே எத்தனை பேர் பார்த்துருக்கேன்லண்ணா, அதை வச்சு தான் அடித்து விடுறேன். அப்புறம் என்ன இதுக்காக தனியாக கிளாஸாக தனியாக கிளாஸுக்காக போவாங்க? தெரிஞ்சதை வச்சு மனசில் தோன்றதை அடித்து விட வேண்டியதானடி. பரவாயில்லடி, நான் கோடு போட சொன்னால் நீ ரோடே போட்டப்போ. அப்புறம் இந்த புடவெல்லாம் பாட்டியோட தான் பாட்டியோடது தாண்டி. அம்மா தான் பாட்டி ஞாபகமாக எனக்கு ஒன்று யாத்ராவுக்கு ஒன்றுன்னு வச்சுருந்தாங்க. இப்போ யாத்ரா இல்லாதனால நான் ஊருக்கு வர்றப்ப என்கிட்டயே ரெண்டும் கொடுத்துட்டாங்க. இப்போ அது இந்த அளவுக்கு யூஸ் ஆகுன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி. சூப்பர்டி. ஆனாலும் நந்தன் நந்தன் பாவம் தெரியுமா? அந்த கூழு குடிக்கிறப்ப அவர் முகம் போன போக்க பார்க்கணுமே. ரொம்ப தான் படுத்தி எடுத்துட்டப்போ அவரை பார்க்க பாவமாக இருந்துச்சுடி. இருக்கும் இருக்கும், என்ன பாவம், எல்லாம் கொஞ்ச நாள் நல்லா அனுபவிக்கட்டும். ஆமாம் ஆமாம், நீ படுத்துகிற பாட்டில் எனக்கு கிராமத்து பொண்ணே வேணான்னு ஒரு பெரிய கும்பிடு போடணும். ஆமாடி, கண்டிப்பாக அதுதான் நடக்க போகுது பாரு. ஏண்டி புடவையை மாற்றலை, இப்போமா இதையே கட்டிட்டு இருக்க போகிற? ஐயோ இல்லை இல்லை, மாற்றணும். இப்படி தான் இந்த புடவையெல்லாம் நாள் முழுக்க கட்டிட்டு இருக்காங்களோ. நான் போய் மாற்றிட்டு வர்றேன் மொத. திரும்ப ஈவினிங் அவர் வர்றப்ப மாற்றிக்கிறேன். மாலையில் நந்தன் வருவதற்கு முன் மீண்டும் தனது கிராமத்து கெட்டப்பில் தயாராகிவிட்டாள் மித்ரா. அவன் உள்ளே நுழைவதை பார்த்தவுடனே அவன் அருகே வேகமாக ஓடினாள். மாமா வந்துட்டீங்களா மாமா என்றவள் அவன் முகத்தை உற்று பார்த்தாள். வீட்டில் நுழையும் போது கூட தன் மனைவியின் கிராமத்து வேஷத்தை மறைந்து மறந்திருந்த நந்தனுக்கு அவளை மீண்டும் அந்த வேடத்தில் பார்த்ததும் ஐயோ ஏண்டா வீட்டுக்கு வந்தோம் என்பது போல் இருந்தது. மித்ராவை பார்த்து அவனுக்கு பயம்தான் வந்தது. இப்போ என்ன பிரச்சனை பண்றதுக்கு காத்துட்ருக்காளோ என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டான். பிரியனும் மேகாவும் என்னென்ன கூத்து இப்போ நடக்கப் போகுதோ என்று மனதில் நினைத்தவாறு உற்சாகம் பொங்க அங்கு நடக்கப் போவதை வேடிக்கை பார்க்க தயாராயினர். நந்தனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த மித்ராவை குழப்பத்துடன் பார்த்தான் நந்தன். இவ ஏன் இப்படி பார்க்குறா என்னைய என்று நினைத்தவன், ஏய் என்னடி புதுசாக பார்க்குற மாதிரி இப்படி என் முகத்தையே பார்த்துட்ருக்க? அங்கே என்ன ஏதாவது படம் தெரியுதா லூசு? அது இல்லை மாமா, காலையில் கூட நல்லா தானே மாமா நீங்கள் இருந்தீங்க, சாயந்தரம் வர்றதுக்குள்ளே இப்படி ஒரேடியாக களைச்சு போயிருக்கீங்க ஏன் மாமா? மதியம் சாப்பிட்டீங்களா இல்லையா? சரி சரி, ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க, போய் முகத்தை கழுவிட்டு வாங்க, சூடாக பக்கோடாவும் டீயும் எடுத்து வைக்கிறேன், போங்க மாமா, சீக்கிரம் ரெடியாகி வாங்க அதிகாரமாக கூறினாள். அவனும் பதில் பேசாமல் தன் அறைக்கு சென்றான். ஒரு பக்கம் அவனுக்கு நிம்மதியாக இருந்தது. அப்பாடா பக்கோடாவான், பக்கோடாவும் டீயுமா? தப்பிச்சேன்டா சாமி, வேற ஏதாவது கூழு கசாயம்னு சொல்லுவானோன்னு நினச்சி பயந்துட்டேன். முகத்தை கழுவி கொண்டு வந்ததும் அவன் முன் பக்கோடா வைத்த பிளேட்டை நீட்டினாள். சாப்பிட சாப்பிட அது லேசாக கசந்தது அவனுக்கு. ஆனாலும் சூடாக மொறுமொறுவென்று இருந்ததால் அவனுக்கு அது பிடித்துதான் இருந்தது. பிறகு டீ கிளாஸை நீட்டினாள். இந்தாங்க மாமா, சூடாக இஞ்சி டீ குடிங்க மாமா. ஏன் மாமா பக்கோடா நல்லா இருந்துச்சுதாம்மா? பக்கோடா நல்லா இருந்துச்சா மாமா? அதில் கூட முருங்கைக்கீரையும் சேர்த்துருந்தேன் மாமா. உடம்புக்கு நல்ல சத்து மாமா அது. இவளுக்கு எதையுமே சாதாரணமாக செய்யவே தெரியாதா? ஏதாவது போட்டு தான் செய்வாளா? இதையும் மனதிற்குள்ளேயே பேசிக்கொண்டான் நந்தன். அவனுக்கு எதையும் அவளிடம் நேரடியாக பேசவே பயமாக இருந்தது. பதிலுக்கு அவள் ஆயிரம் மாமா போட்டு பேசுவாள், எதற்கு வம்பு என்று வாயை மூடிக்கொண்டிருந்தான். டே நந்தா, உன் நிலைமை இப்படி ஆயிடுச்சேடா, இவகிட்ட பேசக்கூட பயப்பட வேண்டியதா இருக்கே. அவனுக்கு அவன் மேலேயே பரிதாபமாக இருந்தது. என்ன மாமா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க? பக்கோடா எப்படி மாமா இருந்துச்சு? ம், நல்லா இருந்துச்சு, தலையை ஆட்டினான். Thanks மாமா, தலை குனிந்தவாறே வெட்கத்துடன் பதில் கூறினாள். கர்மம் கர்மம், யாரும் பார்க்காதவாறு தலையில் அடித்து கொண்டான் நந்தன். பிரியனும் மேகாவும் அதை ரசித்து கொண்டிருந்தனர். இன்னைக்கு நைட்டே இவகிட்ட பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், தாங்க முடியலை, மனதிற்குள் கருவி கொண்டான் நந்தன். இரவு படுக்கறையில் உறங்காமல் படுக்கையில் அமர்ந்தபடியே மித்ராவின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தான். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே என்பது போல் அறைக்குள் அவள் வருவதற்கு முன்பே அவளுடைய வருகையை உணர்த்தியது ஜல் ஜல் என்ற கொலுசொலி. மாமா கூவிக்கொண்டே அறைக்குள் நுழைந்தாள் மித்ரா. அத்தியாயம் இருபது. உள்ளே நுழைந்ததும் நுழையாததுமாக மாமா என்று கூவிக்கொண்டே வந்தவளை பார்த்து ஏற்கனவே எரிச்சலில் இருந்த நந்தனுக்கு அவளுடைய குரல் மேலும் கோபத்தையும் எரிச்சலையும் தான் வரவழைத்தது. ஏய், ஏண்டி இப்படி கத்துற? நான் இங்கே தானே இருக்கேன், என்னமோ காத தூரத்தில் இருக்கிற மாதிரி மாமா மாமான்னு கூவிட்டே வர்ற. ஏனுங்க மாமா இப்படி எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க? நான் என்ன உங்களுக்கு பிடிக்காததையா மாமா செய்கிறேன்? நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி தானே நடந்துக்கிறேன். அது சரி, அதுதான் இப்போ நாங்கள் ரெண்டு பேர் தானே இங்கே இருக்கோம், அப்புறமும் ஏன் மூச்சுக்கு முந்நூறு தடவை மாமா மாமான்னு கத்திக்கிட்டே இருக்க? அது மட்டும் இல்லை, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னங்க மாமா அது? சொல்லுங்க மாமா. மொதல் நீ இந்த மாமா மாமான்னு சொல்கிறத நிப்பாட்டுறியா? இல்லைங்க மாமா, மாட்டேன் மாமா, நிப்பாட்ட மாட்டேன். நான் அப்படித்தான் மாமா மாமான்னு துகம் கூப்பிடுவேன் மாமா. ஏய், உன்னை அவங்க எதுக்கு நடிக்கிறதுக்காகத்தானே இந்த கிராமத்து வேஷம் போட்டிருக்கிறதா சொன்னேன். அப்புறம் எதுக்கடி உள்ள ரூம்லையும் இதே வேஷத்தோட திரியிற? அப்புறம் எனக்கு அதே பழக்கம்தான் மாமா வெளியேயும் வரும். அப்படி மறந்துடக்கூடாதுன்னு தான் மாமா இங்கேயும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இப்படியெல்லாம் நடிக்கணுன்றது நம்ம டீலில் இல்லையவே இல்லையேடி. ஆனால் இப்படியெல்லாம் நடிக்கக்கூடாதுன்றதும் நம்ம டீலில் இல்லையே மாமா. வெளியே தொட்டு பேசுகிற மாதிரி உள்ளே வந்தப்புறமும் தொடக்கூடாதுன்றது மட்டும்தானே மாமா நம்ம டீலிங். நான் அதில் கரெக்டாக தானே மாமா இருக்கேன். பாருங்க, இது வரைக்கும் நான் ஒரு தடவையாவது உங்களை தொட்டிருக்கேனா? இல்லை இல்லை, நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்ல மாமா. நந்தன் பதில் சொல்ல முடியாமல் முழித்தான். இதில் தன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற கோபத்தில் அவளை முறைத்தான். அவங்க வந்ததில் அவங்க வந்ததில் இருந்து நீங்கள் மட்டும்தான் மாமா கரெக்டாக நடிச்சிட்ருக்கீங்க. அதை தான் நானும் என் பங்குக்கு ஏதாவது செய்யணும்னு தான் இதெல்லாம் செய்கிறேன் மாமா. எல்லாம் உங்களுக்கு தான் மா உங்களுக்காகத்தான் மாமா. அவங்க இப்போ நல்லா ஏமாந்துக்கிட்டாங்கல்ல மாமா. ஐயோ தாங்க முடியலையே, ஏண்டி இப்படி படுத்து எடுக்கிற, எங்கேயாவது சோத்துல போய் முட்டிக்கலாம் போல இருக்கு எனக்கு. உடனே வேகமாக அங்கிருந்த கைவிசிறி ஒன்றை கொண்டு வந்து கொடுத்தாள் மித்ரா. இந்தாங்க மாமா. என்னடி இது? இப்போ எதுக்கு இதை என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற? நான் கேட்டேன் நான் உன்கிட்ட? இல்லை மாமா, நீங்கள் தானே எங்கேயாவது முட்டிக்கலாம் போல இருக்குன்னு சொன்னீங்க, அதுதான் இதில் அடிச்சுக்க அடிச்சுப்பீங்கன்னு கொடுத்தேன். நந்தனுக்கு கோபம் தலைக்கேறியது. ஆ கத்திக்கொண்டே அதை தூர எறிந்தான். ஏன் மாமா சோத்துல முட்டினா வலிக்குன்னு தானே மாமா இதை கொடுத்தேன், இதில் அடிச்சுக்கிட்டா வலிக்காது மாமா. இங்கேருந்து போடி நீ மொத, என் எதிரிலேயே நிற்காத, போ போ. பல்லை கடித்தபடி கத்தினான். மித்ரா நடுங்கியவளாய் இதோ போயிடுறேன் மாமா என்று அங்கிருந்து நழுவினாள். சிறிது நேரம் கழித்து மீண்டும் மெல்ல அறையை எட்டி பார்த்தாள் மித்ரா. மாமா உங்கள் கோபம் போயிடுச்சா மாமா? நான் உள்ளே வரட்டுமா மாமா? இனிமே எனக்கு எப்போவுமே கோபம் போகாதடி, போகவே போகாது. ஆனால் நான் இப்போ வெளியே போனால் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடல மாமா என்றபடி உள்ளே வந்தாள். தொல்ல தொல்ல முணுமுணுத்தான் நந்தன். உடனே மித்ரா கோபத்துடன் அவனுக்கு இப்போது பதில் தந்தாள். நான் என்ன மாமா தொல்லை பண்ணேன் உங்களை? இப்பெல்லாம் பாருங்க, உங்கள் கூட நான் சண்டையே போடுறதில்ல. நீங்கள் பேசுறதுக்கு நான் எதிர்வார்த்தையே பேசுறதில்ல. குனிஞ்ச தலை நிமிர்றதே இல்லை. எந்த திமிரும் உங்ககிட்ட காட்டுறதே இல்லை. உங்களுக்கு பிடிச்சதா பிடிச்சதை மட்டும்தாம்மா நான் செய் மாமா செய்கிறேன். அப்புறமும் ஏன் மாமா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க? தயவு செஞ்சு தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்காம கொஞ்சம் வாயை மூடிட்டு தூங்குறீங்களா மேடம்? காது வலிக்குதுடி எனக்கு, முடியலை என்னால். இன்னும் கொஞ்ச நேரம் நீ இப்படியே பேசிகிட்டு இருந்தேன்னா நான் அழுதுடுவேன் அப்புறம். ஐயோ மாமா, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நீங்கள் படுங்க மாமா, இதோ நானும் படுத்துட்டேன். நாளைக்கு காலையில் வெள்ளனை எழுந்து வேலையை பார்க்கணும் மாமா. டிஃபனுக்கு சப்பாத்தி குருமாவும் அதுக்கப்புறம் உங்களுக்காக ஸ்பெஷலாக பாவக்காய் ஜூஸும் போடணும் மாமா. என்னது, என்னடி சொல்கிற, பாவக்காய் ஜூஸா? இப்போது நிஜமாகவே அழ ஆரம்பித்திருந்தான் நந்தன். மறுநாள் குடிக்க குடிக்க இருக்கும் பாவக்காய் ஜூஸ் அவனை பாடாய் படுத்தி தூங்க கிட விடாமல் அவனை ஒரு வழி செய்துவிட்டது.
இப்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றாக கேப்பைக்கூழ், தினையரிசி கஞ்சி என்று செய்து கொடுத்து அவன் மாட்டேன் என்றாலும் வம்படியாக குடிக்க வைத்தாள். ஒரு நாள் காலை உணவே அவனுக்கென்று தனியாக வெந்தயக்களி செய்து சாப்பிட்டே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து சாப்பிட வைத்தாள். ஒரு வாரம் போவதற்குள்ளாகவே அவளுடைய பேச்சும் செயல்களும் கேட்டும் பார்த்தும் நந்தன் பாவம் ரொம்பவுமே தான் சோர்ந்து சோர்ந்து போய்விட்டான். அன்று ஒரு நாள் சனிக்கிழமை மாலை நான்கு மணி ஆகியிருந்தது. பிரியனும் மேகாவும் அவர்கள் அறையில் இருந்தனர். நந்தனும் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தான். மித்ரா மட்டும்தான் முன்னால் இருந்தாள். அப்போது வாசலில் யாரோ இருவர் நந்தனை தேடிக்கொண்டு வந் வந்தனர். யாரு? மித்ரா கேட்டாள். இது நந்தன் வீடு தானே? ஆமா, மாமா உள்ளதான் தூங்குறாரு, நீங்க உள்ள வாங்க. இருவரும் உள்ளே வந்தனர். உட்காருங்க, மாமாவை பார்க்க வந்தீங்களா? அவரை எழுப்பி கூட்டிட்டு வாரேன். நீங்க அவங்க ஃப்ரெண்டா? ஆமாம், நீங்க? நான் தான் அவரோட பொஞ்சாதி, அவர் என்னோட மாமா. ஓ. வந்திருந்த கணவனும் மனைவியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதற்குள் சத்தம் கேட்டு உள்ளே இருந்து எழுந்து வந்தான் நந்தன். மாமா, உங்களை பார்க்க உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காக மாமா, வாங்க. ஏ ஏண்டி இப்படி கத்துற? அவளுக்கு மட்டும் கேட்கும்படி பேசினான் நந்தன். வாங்க சதீஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நந்தன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். எப்போ இருந்து சொல்லிட்டு இருக்கேன் வீட்டுக்கு வர சொல்லி உங்களை. இன்னைக்கு தான் உங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு இல்லையா? என்ன பண்ணுறது நந்தன், சரியாக வருது வேலை. இப்போவும் பாருங்க, இந்த பக்கம் இன்னொரு வேலையும் இருந்தது. அப்படியே உங்கள் ஞாபகமும் எனக்கு வந்துச்சு. ரெண்டுமே கம்பைன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஓ அப்படியா? அப்புறம் வேலை எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு? அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்கு நந்தன். நீங்கள் தான் ஊரில் அவசரமாக மேரேஜ் முடிச்சிட்டீங்க. இவங்க தான் உங்கள் மனைவின்னு சொன்னாங்க. ஆமாங்க, எங்கள் மாமா கிராமத்தில் பிறந்து வளர்ந்தா பொண்ணாதான் இருக்கணும்னு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க தெரியுமா? இவ்வளோ படித்த எங்கள் மாமாவுக்கு எவ்வளோ நல்ல மனசுன்னு பாருங்க. மித்ரா பேசியதும் அங்கு அனைவரும் அமைதியாகிவிட்டனர். சரி, நான் போய் காப்பி கொண்டாடுறேன் மாமா என்று கூறி சொல்லி உள்ளே சென்றாள் மித்ரா. உண்மைதான் நந்தன், அவங்க சொல்கிற மாதிரி உங்களுக்கு பெரிய மனசு தான். இல்லைன்னா ஒருவேளை கிராமத்து பொண்ணாக இருந்தால் எதிர்த்து பேச மாட்டாங்கன்றதுக்காக பிரச்சனையே இல்லைன்னு நினச்சி இப்படி கல்யாணம் பண்ணீங்களோ? நந்தன் அதற்கு எந்த பதிலும் கூறாமல் அசடு வழியே சிரித்தான். மித்ரா காப்பி வன் கொண்டு வந்து மூவருக்கும் கொடுத்தாள். பிறகு சிறிது நேரம் பேசி கொண்டிருந்து விட்டு இருவரும் புறப்பட்டு சென்றனர். நாங்கள் கிளம்புறோம் நந்தன், வர்றோங்க மித்ராவிடமும் கூறினான் நந்தனின் நண்பன். உங்கள் பேர் என்ன? நண்பனின் மனைவி கேட்டாள். மித்ரா. என் மாமா என்ன மித்துன்னு ஆசையாக கூப்பிடுவாங்க. ஓ குட். இருவரும் சிரித்து கொண்டே கிளம்பிச் சென்றனர். நந்தன் அப்படியே தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டான்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த இரண்டு அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.